நேர்மையான முறையில்தான் தேர்தலை சந்திப்போம், வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் செய்து தேர்தலை சந்திக்க மாட்டோம் என்று அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், புதுச்சேரி முதல்வர் தவெக பேரணிக்கு அனுமதி மறுப்பது என்பது அவர்கள் முடிவு எடுப்பது என்பது நான் கருத்து கூற முடியாது என்றும், தமிழகத்தில் நாங்கள் அனுமதியை மறுக்கவில்லை, நீதிமன்றத்தில் என்ன வழிமுறைகள் கூறப்பட்டுள்ளதோ அதனை பின்பற்றி ரோட் ஷோ நடத்தலாம், களத்தில் எங்களை எதிர்த்து நிற்பவர்கள் எதிரிகள், அதாவது களத்தில் மற்றும் அரசியலில் எதிரிகள், மற்ற வகைகளில் எல்லோரும் நண்பர்களாக கூட இருக்கலாம், எங்களோடு இருப்பவர்கள் தோழர்கள் மற்றும் நண்பர்கள், திமுக எங்கள் எதிரி இல்லை என்றும் ஆதவ் அர்ஜுனா கூறுவதற்கு நான் பதில் சொல்ல முடியாது என்றும் அவர் கூறினார். கொளத்தூர் தொகுதியில் இறந்தவர்கள் பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துள்ளதாக நயினார் கூறியுள்ளாரே என்ற கேள்விக்கு, வாக்காளர் பட்டியல் வரப்போகிறது, நிரூபிக்கட்டும், இறந்தவர்கள் பெயரை சேர்த்துவிட்டு ஓட்டு போட முடியாது, அவர்களுடைய பி எல் ஏ டூ இருக்கிறார்கள், வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கட்டும், பார்த்து சொல்லட்டும், அதற்காகத்தான் கால அவகாசம் இருக்கிறது, எங்களை பொறுத்தவரையில் நேர்மையான முறையில்தான் தேர்தலை சந்திப்போம், வாக்காளர் பட்டியலில் குளறுபடி செய்து தேர்தலை சந்திக்க மாட்டோம். இப்போது இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய நிச்சயமான வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேடித்தரும் என்றும் அவர் தெரிவித்தார். செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்றது திமுகவிற்கு சாதகமா பாதகமா என்ற கேள்விக்கு, செங்கோட்டையன் பாஜகவின் ஸ்லீப்பர் செல்தான் என்று கூறியிருக்கிறேன், அதிலிருந்து நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார்.
சார், புதுச்சேரி முதல்வர் ஆலோசனை பண்ணுறதை வந்து நான் எப்படி பார்க்க முடியும்? அது அவங்களுடைய கருத்து, அவங்க என்ன முடிவோ அவங்க தான் எடுக்கணும். நம்ம வேற, புதுச்சேரி முதல்வருடைய ஆலோசனைங்கிறது வேற.
இல்லை, தமிழ்நாட்டில் அவருக்கு மனு அனுமதி மறுக்கப்படுது ஒவ்வொரு மா
அது தமிழ்நாட்டில் நாங்கள் அனுமதி மறுக்கலையே.
ம்.
இப்போ கோர்ட்டில் வந்து என்னென்ன விதிகள் முறைகள் இருக்கோ அதை கடைப்பிடிச்சு பண்ணணும்னு கேட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு உண்டான என்னென்ன விதிமுறைகள் என்பதை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். அதை பரிசீலனை பண்ணியிருக்காங்க, மற்றவங்களும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு என்ன மாதிரி வழிமுறைகள் சொல்லுகிறதோ அதை ஃபாலோ பண்ணி ரோட் ஷோ நடந்துடும்.